வணக்கம். இன்று காலை ஆறு மணிக்கு நம்முடைய வலைத்தள அணி உருவாக்கிய தமிழ் குறித்த ஐயா பெரியார் அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த பனிரெண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் பெரியார் அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஒருவர் கூட எதிர்ப்பதிவோ அல்லது அதை ஆதரித்து ஒரு கருத்தோ வெளியிடவில்லை.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியாக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியாக்குது, தாங்க முடியல.
நம் அமைப்பின் தோழர்கள் அனைவரும் கடுமையான வேலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வேலையில்லாத நான் மட்டும் தொடர்ச்சியாக அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர்களே.
விஷயம், சுப வீர பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, நல்ல சுபவின்னு சொல்லுவாங்க, அவர் நல்ல மீசெல்லாம் வச்சிருப்பார், அவர் இறால் மீச அப்படிலாம் சொல்லுவாங்க. சீமான் அவர்களே அவர் தற்கொலை இல்லாட்டி பெரிய அளவில் கேலி கிண்டல் பண்ணும்போது இந்த பக்கமாக இருக்கக்கூடிய குரூப் அவரை இறால் தலைவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுபவீ அவர்கள் இன்னைக்கு ஒரு ஒரு வாய்ஸ் சாட் அவருடையது ரொம்ப பெரிய அளவில் வைரல்.
தமிழ் குறித்த ஐயா பெரியார் அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன.
காலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நம்முடைய குரூப்பு சம்பந்தமாக ஒரு போஸ்ட்டை போட்டேன். அதுக்கு கீழே நூற்றி நாற்பத்தி ரெண்டு கமெண்டோ நூற்றி இருபத்தி நாலு கமெண்டோ வந்துருந்துச்சு. அதில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும்தான் ஆதரவான கமெண்ட். மீதம் இருக்கும் கமெண்ட்ஸ் எல்லாமே என்னை எதிர்த்தும் கேவலமாக திட்டியுமான கமெண்ட்ஸ். ஆனால் நம்முடைய இயக்கத்தோழர்கள் யாருமே அதற்கு எதிராக எந்த விதமான விமர்சனமும் செய்யலை, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன கேட்குறேன் மிஸ்டர் சுபவீ அவர்களே, கமெண்ட் வந்ததோடி சரி, எத்தனை கமெண்ட் வந்திருக்கு, அதில் எவ்வளோ ஆதரவு வந்திருக்கு, எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு, அதில் ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு ஆதரவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போதே மக்களுடைய கோபம் எந்த அளவுக்கு உங்கள் மீதெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மக்களுடைய கோபம் இல்லாட்டி அந்த இயக்கத்தின் மீதான நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. நாலு பேரை வந்து இப்படி பேசும்போது அஞ்சாவது பேர் எப்போ இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி, ஏன் யூடியூப்லேயே நம்மளை பற்றி தப்பாக பேசும்போது பத்து பேர் தப்பாக பேசும்போது பதினோராவதா ஒரு நபர் வந்து சொல்லுவாங்க அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு கூட நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உங்ககிட்ட நீங்கள் எதிரியாக மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் சார் அரசியலில் யார் தோற்கிறார்கள் யார் ஜெயிக்கிறார்கள் அப்படிங்கிறத சுபவீ அவர்களை இப்போது வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.